பிருகு நந்தி நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடத்தில் கிரக சேர்க்கைகளுக்கு எப்படி பலன் கூறப்படுகிறதோ அதே முறையில் கைரேகை கலையிலும் கிரக சேர்க்கை பலன்களை கூற வேண்டும். சூரியன் இணைவு சந்திரன். ஜாதகரின் தந்தையார் தான் பிறந்த இடத்தை விட்டு குடிபெயர்ந்து வேறு ஒரு இடத்தில் குடியேறுவார். ஜாதகரின் தந்தையார் சலன புத்தி உடையவர். பிரயாணம் செய்வதில் விருப்பம் உடையவர். ஜாதகரோட தாய் தந்தையிடையே ஒற்றுமை நிலவும். சூரியன் இணைவு செவ்வாய். ஜாதகரின் தந்தையார் ஆணவமிக்கவர். தான் என்று கர்வம் உடையவர். அதிகார தோரணை உடையவர். யாருக்கும் அடங்கி போக மாட்டார். சொந்தமாக நிலப்புலன் உடையவர். சூரியன் இணைவு புதன் சேர்ந்த பலன். ஜாதகரின் தந்தையார் புத்திசாலியாக இருப்பார். சொந்தமாக நிலப்புலன்கள் இருக்கும். வாக்கு வன்மை உடையவர். வியாபார நோக்கம் உள்ளவர். கலகலப்பானவர். சூரியன் இணைவு குரு சேர்ந்த பலன். ஜாதகரின் தந்தையார் நல்ல குணம் உடையவர். இரக்கம் குணமுடையவர். கடவுள் பக்தி உள்ளவர். தர்மம் குணமுள்ளவர். சூரியன் இணைந்து சுக்கிரன் சேர்க்கை பலன்கள். ஜாதகரின் தந்தையார் செல்வந்தராக இருப்பார். பெண்கள் மீது மோகம் உள்ளவர். சொந்தமாக வீடு வாகனம் இருக்கும். ஜாதகருக்கு புத்திர தோஷம் உண்டு. சூரியன் இணைந்து சனி சேர்ந்த பலன். ஜாதகரின் தந்தையார் சோம்பேறியாக இருப்பார் அல்லது எதிலும் மந்தமாக செயல்படும் குணம் உள்ளவராக இருப்பார். ஜாதகருக்கு அவருடைய தந்தையாருக்கும் ஒத்து போகாது. சூரியன் இணைந்து ராகு சேர்ந்த பலன். ஜாதகரின் தந்தையார் எப்பொழுதும் நோய்வாய்ப்பட்டிருப்பார். அவருக்கு ஆயுள் குறைவு. ஜாதகருக்கு கண் நோய் வரும். சூரியன் இணைந்து கேது சேர்ந்த பலன். ஜாதகரின் தந்தையார் மன விரக்தி உடையவர். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர். தனிமையை விரும்புவார். ஜாதகருக்கு கண் நோய் வரும்.